யாரா இருந்தாலும் ராகு கர்மா ஒரு ஃபேமிலியில இருந்துச்சுன்னா முழுமை பெறுவதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, பவுண்டரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த பவுண்டரி ரீச் பண்ணிட்டோம்னா ஹபாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காரணும், கரெக்டுங்களா? அந்த ஹபாடான்ற அந்த நிம்மதி பெருமூச்சு இருக்கு பாருங்க, அதை பத்தி கனவிலும் கூட தெரியாத குடும்பம் வந்து
வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அப்படின்னா அந்த வாழ்க்கையை எப்படி சொல்றது?
இல்ல, வாழ்க்கை இப்படிதான் இருக்குன்றது இல்ல. அவங்களுக்கு வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்னஸ் அப்படின்றது இருக்காது. எவ்வளவு இருந்தாலும் பல ராகு கர்மா கொண்ட ஃபேமிலி நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னொரு பிஸ்னஸ், இன்னொரு பிஸ்னஸ், இன்னொரு பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் நல்ல இன்கம் இருந்திருக்கும். தெரியாத பிஸ்னஸ்ல கால் வைப்பாங்க பாருங்க, அதுல கால் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அதுல லாஸ் ஆகும். அதை ஈடு கட்டுறதுக்கு ப்ராஃபிட் கொடுத்துட்டு இருக்கிற பிஸ்னஸ் சேவிங்ஸ் இருக்கு பாருங்க, அதையும் எடுத்து அந்த பிஸ்னஸ்ல போடுவாங்க.
ம்.
போட்டு போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருப்பாங்கன்னா, பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகுது, எனக்கு உலகம் ஃபுல்லாக கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, என்னுடைய பிராண்ட் வந்து பெருசாகுதும்பாங்க. நான் என்ன சொல்றேன், களை கட்டுறது பெருசு இல்லை, கல்லா கட்டணும்லங்க.
ஆமா.
At the end of the day உங்க கையில கிடைக்க போறது என்ன?
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட DNA astrology founder DNA Vishal அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு திருவருள் டிவிக்கு இன்டர்வியூ கொடுத்து. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நல்ல பதிவுகளை நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. சூரிய கர்மானா என்ன, சனி கர்மானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே
ஸோ அடுத்ததா ஒருவருடைய ஜாதகத்துல ராகு கர்மா இருக்கு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்கான தொழில் என்ன சார்?
ஓகே. ராகுக்கான ஃபீல்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் நீங்கள் ராகு அப்படின்னு நீங்கள் சொன்ன உடனே வர ஃபஸ்ட்டு வர ஃபீல்டு வந்து number 1 field transport. Transport, driving, automobile, shipping, logistics. இன்றைக்கி ஜொமேட்டோ, ஸ்விக்கியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு வந்துருச்சுனாலே உங்களுக்கு வந்து ராகு வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு வந்துருச்சுனாலே உங்களுக்கு வந்து ராகு வந்துருச்சுன்னு அர்த்தம். ராகுக்கான இன்னொரு ஃபீல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா electricity, current, electricity, electronics, triple E, ECE, electricity, electronics இருந்தால் அத்தனையும் ராகு.
ம்.
அப்புறம் கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, கெமிக்கல் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது சம்மந்தப்பட்டது அனைத்துமே உங்களுக்கு வந்து ராகு.
ம்.
டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே ராகு.
ம்.
எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ராகு. ஓகேங்களா? பெட்ரோல் பங்க் வந்து ராகு. இந்த மாதிரி ராகுக்குன்னு சில, அதாவது அந்த ஒரு கோர் ஏரியான்னு சொல்லுவாங்க பாருங்க. இப்போ டைலாம் போடுறோம்ல, டைலாம் உங்களுக்கு கெமிக்கல் தானே.
ஆமா. ம்.
எதெல்லாம் உங்களுக்கு கெமிக்கல் ஏரியாக்குள்ளே வருமோ, கெமிக்கல் பை ப்ராடக்டாக எதெல்லாம் வருமோ அதெல்லாமே உங்களுக்கு வந்து ராகு கீழே வந்துடும். அப்போ ஆயில் ரீஃபைனரி எல்லாம் உங்களுக்கு ஆயில் ராகு கீழே வருங்களா?
ம். ஆமா.
கேஸ் உங்களுக்கு இதெல்லாம் இது டிரைவிங்கான கேஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க பாருங்க, அந்த கேஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ராகு.
ம்.
ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு வந்து அந்த இசிஜி மிஷின்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த அப்புறம் ரெண்டாவது அந்த பயோ எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க, அதெல்லாம் உங்களுக்கு வந்து ராகு.
ம்.
இதெல்லாம் ராகு சம்மந்தப்பட்ட ஃபீல்டு.
இவங்களுக்கான வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? இந்த வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அந்த வாழ்க்கையை எப்படி சொல்லலாம்?
இல்லை, வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்றது இல்லை. அவங்களுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்னஸ் அப்படின்றது இருக்காது. எவ்வளவு இருந்தாலும் நீங்கள் வந்து இன்னைக்கு மட்டும் இல்லை, எல்லா காலத்துலேயும் வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு அடிப்படையான ஒரு அபிப்பிராயம் இருக்குது. என்ன அபிப்பிராயம்னா, பணக்காரங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு வெல் ஆஃப் ஃபேமிலின்னா அவங்களுக்கு என்னப்பா, அவங்களாம் வந்து கோடி கோடியாக வச்சுருக்காங்க, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, சொத்து இருக்குது, அப்படியே மாதம் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக இன்கம் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிட்டு இருக்குது.
ம்.
அவங்களுக்குலாம் கஷ்டம்னு ஒன்று கிடையவே கிடையாது, அவங்களுக்குலாம் துன்பம்னு ஒன்று கிடையவே கிடையாது, அவங்களாம் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கவங்க. இப்படி ஒரு சேயிங் இருக்குது.
ம்.
ஏழைன்னா கஷ்டப்படுறவங்க. இப்போ இது வந்து பொதுவான டேர்ம்ஸ் இல்லையா? ஆனால் இந்த ராகு கர்மா அப்படின்னு வந்துருச்சுன்னா மட்டும் அதுக்கு பணக்காரங்களுக்கு ஏழைகளுக்கும் அதுக்கு வித்தியாசமே கிடையாது.
ம்.
ஓகேங்களா? யாரா இருந்தாலும் ராகு கர்மா ஒரு ஃபேமிலியில இருந்துச்சுன்னா முழுமை பெறுவதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல,
ஆமா. எந்த விஷயத்துலயுமே ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்காதா?
சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று வரணும்ல.
ஆமா.
அதாவது நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு விஷயத்துல சாட்டிஸ்ஃபை ஆகணும்னா எனக்குன்னு ஒரு பவுண்டரி நான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஆமா.
பவுண்டரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த பவுண்டரி ரீச் பண்ணிட்டோம்னா ஹபாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காரணும்.
ம்.
கரெக்டுங்களா? அந்த ஹபாடான்ற அந்த நிம்மதி பெருமூச்சு இருக்கு பாருங்க, அதை பத்தி கனவிலும் கூட தெரியாத குடும்பம் வந்து ராகு கர்மா கொண்ட குடும்பம்.
ம்.
ஏன்னா அவங்க எதுக்குமே வந்து இந்த ஹாலிக்ன்ற வார்த்தை இருக்கு பாருங்க, ஒர்க்கஹாலிக், ஆல்கஹாலிக்.
ஆ.
அது வந்து ஏன் நம்ம வந்து அந்த ஹாலிக் அப்படின்ற அந்த அந்த வார்த்தையை நம்ம வந்து ஏன் சேர்க்கணும்னா, ஒரு தடவை நீங்க அது உள்ள டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டே இருக்கும்.
ம்.
கரெக்டுங்களா? தொடர்ந்து நீங்க இதை செஞ்சுட்டே இருப்பீங்க, அன்லிமிட்டடா செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்குன்னு ஒரு வரையறையே நீங்க வைக்க மாட்டீங்க. ஒரு போதை மாதிரி போயிடும்ல.
ஆமா.
எதெல்லாம் உங்களை வந்து ஒரு அடிக்ஷனுக்குள்ள இழுக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து ராகு கர்மா.
ம்.
ஸோ அப்போ அந்த குடும்பம் உழைப்புனாலும் சரி, இன்கம் ஏர்னிங்னாலும் சரி, எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ கிடைச்சாலும் அவங்களுக்கு நிறைவுன்றதே இருக்காது.
ம்.
வெளிப்படையாக சொல்லிப்பாங்க. என்ன மாதிரி வெளிப்படையாக சொல்லிப்பாங்கன்னா, நாங்கள் பெருசாக எதுவும் ஆசைப்படுறது இல்லைங்க, நான் வந்து என்ன சொல்றது, நான் வந்து ஒரு கோடு போட்டு வாழ்றவன், நான் ஒரு டிசிப்ளினோட வாழ்றவன்ட்டு. ஆனால் நீங்கள் அவங்களோட லைஃப் பிளான் என்னன்னு உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் கேட்டு பாருங்களேன். நம்ம ஒரு வடிவேல் சொல்லுவார்ல, போதும் போதும் லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்குண்ணா, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகும்.
பெருசா போகுது. ம்.
ராகு கர்மா கொண்ட நட்சத்திரங்கள் 3, பூசம், விசாக, சதய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல சுத்தி சுத்தி பிறக்கிறவங்க அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா?
ம்.
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா தனுசு ராசி, தனுசு லக்னம் அசால்ட்டா இருக்கும்.
ம்.
தனுசு லக்னம் நிறைய இருக்கும். பூசம், விசாக, சதய நட்சத்திரத்துக்குள்ள தனுசு லக்னம் நிறைய இருக்கும். அந்த குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலேயே ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி அவங்க போகவே மாட்டாங்க.
ம்.
இன்னும் எப்படா கமிட்மெண்ட்டை ஜாஸ்தி பண்ணலாம் அப்படின்றதுல தான் இருக்கும்.
எவ்வளோ வயசானாலும் அது இருக்கும்.
இப்போ ஒருத்தர் வந்து ஆஃபீஸ் போறாரு, ஒர்க் பண்றாருமா, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்றாரு, ஏர்ன் பண்றாரு. அவருடைய வேலை என்ன? அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவார், ஓகேங்களா?
ம்.
இல்லை விவசாயத்து மேலே இன்ட்ரெஸ்ட், ஆர்கானிக் லைஃப் மேலே இன்ட்ரெஸ்ட்னா விவசாய நிலமா வாங்கி போடுவார், அதில் இன்வெஸ்ட் பண்ணுவார், தங்கத்தில் கொஞ்சம் சேர்ப்பார், கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணுவார். அவருடைய வாழ்நாள் வரைக்கும் அவரால் என்ன சேவ் பண்ண முடியுமோ சேவிங்ஸ் பண்ணிட்டு, ஃபேமிலிக்கு என்ன ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ ஸ்பெண்ட் பண்ணிட்டு ரிட்டையர் ஆயிடுவார். இதானே நார்மலாக யோசிக்கிறது.
ஆமா.
அது பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, ரிட்டையர்மெண்ட்ன்றது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப எசென்ஷியல்.
ம்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஓய்வுன்றது தேவை. இவங்க என்னன்னா, இவங்க ஓய்வு எடுக்கவே விரும்ப மாட்டாங்கன்ற, இவங்க ரிட்டையர்மெண்ட்டே விரும்ப மாட்டாங்க. அந்த ரிட்டையர்மெண்ட்டு இப்போ நீ ஏன்பா இவ்வளோ ஓடிட்டு இருக்கேன்னு மற்றவங்க கேள்வி கேட்டுறக்கூடாது இல்ல.
ஆமா.
மற்றவங்க வந்து அதான் இவ்வளோ வச்சிருக்கல, இவ்வளோ சம்பாரிச்சிட்டல, இவ்வளோ பண்ணிட்டல, இதுக்கு மேல நீ ஏன் ஓடுற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுருவாங்க இல்லையா? அந்த கேள்வி மற்றவங்க கேட்டுறக்கூடாதுன்றதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கமிட்மெண்ட்டாக எடுத்து எடுத்து போட்டுப்பாங்க. ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பதில் சொல்லணும்ல, பாரு எனக்கு இன்னும் இவ்வளோ இருக்கு.
ஆமா. ம்.
அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோட்டை அழிச்சுட்டு இன்னும் அந்த இலக்கை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போவாங்க.
எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போறாங்க.
அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போறதுனால மற்றவங்க யாரும் இவங்களை கேள்வி கேட்க விட மாட்டாங்க.
ம்.
அப்படியே கேள்வி கேட்டாலும் பாரு என்னோட இன்னும் இலக்கு இன்னும் அங்கே போகணும், அங்கே போகணும், அங்கே போகணும்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டே இருப்பாங்க.
ம்.
வண்டி எடுத்தா உங்களுக்குன்னு ஒரு டெஸ்டினேஷன் இருக்கும், அங்கே போய் நீங்கள் நிப்பாட்டணும். வண்டி எடுத்தா நான் பெட்ரோல் தீர வரைக்கும் ஓட்டிக்கிட்டே இருப்பேன்னா என்ன அர்த்தம்?
ம்.
ஸோ இதுதான் ராகு.
இப்போ இந்த ஜாதகத்துல ராகு கர்மா இருக்கிறது நல்லதா கெட்டதா?
நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதாவது அவங்களால மற்றவங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு
கெட்டது.
இப்போ ஒருத்தர் வந்து உழைச்சி கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னு வச்சுங்க, அவரால் வந்து பயனடைகிறவங்களுக்கு நல்லது தானே, ஓகேங்களா?
ஆமா.
ஒரு மரம் வந்து பழம் காய்க்கிற மரம், ஓகேங்களா, பழம் கொடுக்குற மரம், வருஷத்துக்கு எல்லா சீசனுக்கும் அது வந்து பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா ஜாலியாக நம்ம பாட்டுக்கு எல்லாரும் அவங்கவுங்க take it easy, take it as கிராண்டட்னு பறிச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆனால் அந்த மரத்தோட கதி என்ன ஆகுறது, ஓகேங்களா?
ம்.
ஸோ அதனால அதாவது ஃபர்ஸ்ட் நம்மளை பற்றி நாம கவலைப்படணும். அதுதான் மற்றவங்ககிட்ட ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்மளை பற்றி நாமளே கவலைப்படலைன்னு வச்சுக்கோங்க, சுற்றி இருக்கவங்க நம்மளை பற்றி கவலைப்படணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா நமக்கே செல்ஃப் கன்சர்ன் நம்ம மேலே இல்லை. தன் மேலேயே செல்ஃப் கன்சர்ன் இல்லாத ஒரு அமைப்பை கொண்ட கர்மா வந்து ராகு கர்மா.
ம்.
ஏன்னா அவங்க ரெஸ்ட் எடுக்க விரும்பாதவங்க. ரெண்டாவது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும். இன்ட்ரெஸ்ட்னா ஒரே டைம்ல டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறது, ஒரே டைம்ல போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறது, ஒரே டைம்ல வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணணும், மல்டிபிள் டாஸ்க் பண்ணணும்னு ஆசைப்படுறது.
உடனே கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசைப்படுறது தான்.
இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, டிவியில் ஒரு ப்ரோக்ராம் வரும், ஒருத்தர் வந்து ஒரு சக்ஸஸ் மீட் கொடுத்துட்டு இருப்பாரு.
ம்.
அந்த சக்ஸஸ் மீட்டை பார்த்ததும் என்ன பண்ண அந்த பிஸ்னஸை பண்ணணும்னு இவருக்கு ஆசை வரும். புரியுதா உங்களுக்கு? இது ரொம்ப டேஞ்சர்ல.
ஆமா.
அதாவது ஒரு பிஸ்னஸ்ல ஒர்க்கஹாலிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களாவது இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க வரைக்கும் டயர்டு இல்லாமல் அவங்க பாட்டுக்கு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. சரி ஓகே, அவங்க உடம்ப கெடுத்துக்கிறாங்கன்னு விட்டுடலாம். ஆனா இந்த மாதிரி மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ராகு கர்மா இருக்கிற ஒருத்தர் டிசைட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எங்க போயினா லாஸ்ட்ல போய் முடியும்.
ம்.
என்னன்னா உள்ள இறங்கிட்டு வெளியும் வர மாட்டாங்க.
அது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகிடும்.
வரவும் முடியாது. ம்.
ஓகேங்களா? என்ன ஆகிடும்னா, இன்றைக்கும் பாருங்க, பல பேர் பல ராகு கர்மா கொண்ட ஃபேமிலி நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்னொரு பிஸ்னஸ் இன்னொரு பிஸ்னஸ் இன்னொரு பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் நல்ல இன்கம் இருந்திருக்கும். தெரியாத பிஸ்னஸ்ல கால் வைப்பாங்க பாருங்க, அதுல கால் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அதுல லாஸ் ஆகும். அதை ஈடு கட்டுறதுக்கு ப்ராஃபிட் கொடுத்துட்டு இருக்கிற பிஸ்னஸ்னுடைய சேவிங்ஸ் இருக்கு பாருங்க, அதையும் எடுத்து அந்த பிஸ்னஸ்ல போடுவாங்க.
ம். ஓ.
போட்டு போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருப்பாங்கன்னா, பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகுது, எனக்கு உலகம் ஃபுல்லாக கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, என்னுடைய பிராண்ட் வந்து பெருசாகுதும்பாங்க. நான் என்ன சொல்றேன், களை கட்டுறது பெருசு இல்லை, கல்லா கட்டணும் இல்லைங்க.
ஆமா.
At the end of the day உங்க கையில கிடைக்க போறது என்ன, அதுதான். ஸோ இப்போ அந்த கன்சர்ன் இல்லாமல் நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எண்ட்லெஸ் எஃபர்ட்டாக இருக்கும்.
ம்.
அந்த எண்ட்லெஸ் எஃபர்ட்டுக்கு ஒரு எண்டு கார்டு போடணும். அதுதான் ராகு கர்மாக்கான டிப்ஸ்.
ம்.
அந்த எண்டு கார்டை எப்படி சார் வர வைக்கிறது? நாமளே தான் வர வச்சுக்கணும். ஒரு இலக்கை வைக்கணும், அந்த இலக்கை அடைஞ்சதும் அதுலேருந்து வெளியில வந்துடணும்.
ம்.
அதுலேருந்து வெளியில வராமல் நீங்கள் அதுக்குள்ளேயே இருந்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த லைஃப் வேஸ்ட் ஆகிடும்.
இப்போ வந்து ராகு கர்மா ஒரு ஜாதகத்துல இருக்கு. எனக்கு இப்படிதான் வேலை பார்க்குறேன், என்னால முடியல, அதுல இருந்து வெளியே வர முடியலன்னு தெரியுது. இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா? நான் என்ன கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா வேற ஏதாவது வழி இருக்கா?
வேற வழி அப்படின்றது ஒன்றும் இல்லைம்மா, உளவியல் ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு நாமே போட்டுக்கணும். உளவியல் ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு நாமே போட்டுக்கணும். அதாவது எப்படின்னா, அந்த ஃபேசினேஷன் வேர்ல்டுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த கற்பனை உலகம், மாய இல்யூஷன் உலகம்னு இருக்கு பாருங்களேன்.
ம்.
அந்த இல்யூஷன் உலகத்துல வந்து பறக்கக்கூடாது.
ம்.
அதாவது இந்த தனி ஒருவன் படத்துல வந்து ஒரு டைலாக் ஒன்று வரும், நல்லவனுக்கு நல்லது செய்யறதுல ஆசை மட்டும்தான் இருக்கும், ஆனால் கெட்டவனுக்கு கெட்டது செய்யறதுல வந்து பேராசை இருக்கும்.
ஆமா.
ஆசைக்கும் பேராசைக்கும் நடுவில் நடக்கிற போர்ல பேராசை தான் ஜெயிக்கும்பாங்க பாருங்க. அந்த பேராசை தான் ராகு.
ம்.
பேராசை ஜெயிச்சிடும், ஆனா ஜெயிச்சுட்டு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை அந்த அந்த ராகு கர்மா அனுபவிக்காது.
ம்.
அப்போ நீங்க அந்த ஜெயிச்சே பிரயோஜனம் இல்லையே, நீங்க இன்னும் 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 நீங்க போயிட்டே இருப்பீங்க. அந்த விஷயத்திலிருந்து அவங்க வெளியில வரணும்னு சொல்றேன்.
ம்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேல போர் அடிச்சிடும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல நீங்க கடந்து வந்த ஜேர்னியை நீங்க திரும்பி பார்ப்பீங்க, நீங்க சாதிச்சதெல்லாம் இருக்கும், அதுல இருந்து நீங்க பெற்றது என்னன்னு திரும்பி பார்ப்பீங்க, ஒண்ணுமே இருக்காது.
ம்.
ஸோ அப்போ அந்த ஒரு மித்தை வந்து ராகு கர்மா பிரேக் பண்ணி ஆகணும், வேற வழியே கிடையாது. அதுக்கு அவங்க சைக்காலஜிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாகணும். எனக்கு இவ்வளவுதான், இதுதான் என்னோட லிமிட்டு, இதுக்கப்புறம் என்னோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பார்த்துக்கணும் அவங்க விட்டுறணும். இவங்க விடலைன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சோம்பேறி ஆயிடுவாங்கல்ல.
ஆமா.
ஓகேங்களா? அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இவங்க எதையுமே விட்டு வைக்கல.
ம்.
ஓகேங்களா? 7 தலைமுறை இல்லை, 70 தலைமுறைக்கு இவர் சேர்த்து வச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அடுத்த ஜென்ரேஷன் என்ன பண்ணும்?
அதான் இருக்கேன்னு சொல்லிட்டு அசால்ட் ஆயிடுவாங்க.
இருக்கேன்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருப்பாங்க. இந்த ராகு கர்மால இன்னொரு வெரைட்டி இருக்கு. என்ன வெரைட்டினா, ஊருக்கு உழைக்கிறது.
ம்.
எப்படின்னா, நீங்க இப்போ உங்களை அவர் பார்த்தே இருந்திருக்க மாட்டார், இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணியிருந்திருப்பீங்க, ஜஸ்ட் ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய டாட்டர்னு சொல்லிட்டு இங்கே இன்ட்ரோடியூஸ் ஆயிருப்பீங்க. நீங்க ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் கேட்பீங்க, டக்குன்னு இருக்கிற வேலை எல்லாத்தையும் விட்டுவிட்டு உடனே வருவார். ஆனா அவங்க வீட்டில் நாள் கணக்கா கிடப்புலயே ஒரு ஒரு ஒர்க் இருக்கும். அந்த ஒர்க்கை வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, வீட்டில் இருக்கவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க, அந்த வேலையை வந்து செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ இதுதான் வந்து ராகு கர்மாக்கான ப்ளஸ் அண்ட் மைனஸ். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணணும்னா சைக்காலஜிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு நாமே போட்டால் தான் உண்டு.
ம். போட்டுக்கணும். ஓகே. ஜாதகத்துல ராகு கர்மா இருந்தது அப்படின்னா அது எந்த மாதிரியான வேலைகள்லாம் காட்டும் அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.